என் தங்க பிள்ளையே, எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியில் இன்று அம்மா உனக்கு ஒரு பேரதிர்ஷ்ட செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். நாளை நான் சொல்லக்கூடிய இந்த ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிரடி திருப்பம் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, ஒருவரால் நல்லது நடக்கப் போகிறது என்று சொல்வதற்கும் ஒருவரால் கெடுதல் நடக்கப் போகிறது என்று சொல்வதற்கும் ஒருவரால் அதிரடி திருப்பம் நடக்கப் போகிறது என்று சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதிரடி திருப்பம் என்பது உன்னை வெற்றியை நோக்கியும் அழைத்துச் செல்லலாம், உன்னை தோல்வியை நோக்கியும் அழைத்துச் செல்லலாம். வருகின்ற திருப்பத்தை நீ நிச்சயமாக நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு உன் அம்மா எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரத்தில் இன்று மாலை நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே சொல்லக்கூடிய பல அதி அற்புதமான விஷயங்களை ஒன்று சேர்த்து உன்னோடு உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து நாளைய விடியலை உனக்கு வெற்றி விடியலாக மாற்றிவிட உன் தாயானவள் நான் முடிவெடுத்து வந்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதை எல்லாவற்றிலுமே பல நன்மைகளை என்னவென்று கண்டுகொள்ள நான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்த நான் வந்திருக்கின்றேன். நாளைய விடியல் இந்த திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர் யாரென்று தெரிந்தால் நிச்சயமாக என் பிள்ளை நீ கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் இவரினுடைய நடவடிக்கைகளும் இவரினுடைய செயல்பாடுகளும் அத்தனை பெரியது. அவ்வளவு எளிதில் யாருக்கும் நடந்திராத விஷயம், அவ்வளவு சுலபமாக யார் வாழ்க்கையிலும் மாற்றங்களை கொடுத்திராத ஒரு விஷயம். ஆனால் இப்பொழுது உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறப்போகின்றது. என் குழந்தையே, இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு எதை செய்வதாக இருந்தாலும் அதை ஒரு முறைக்கு பல முறை நான் யோசித்து விட்டுத்தான் செய்யவும் செய்வேன். அதே நேரத்தில் உன்னிடம் சொல்லவும் வருவேன். ஏனென்றால் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் சொல்லி உன்னை குழப்ப வேண்டி நான் விரும்புவது கிடையாது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அதை பற்றி மட்டும்தான் நான் தெளிவாக உனக்கு எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகள் உனக்கான நன்மைகளையும் உனக்கான மனநிறைவையும் நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான அற்புதங்கள் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறது என்றால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடியது உன்னுடைய நல்ல செயல்கள். உன்னுடைய நல்ல செயல்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை எல்லாம் உன் முன்னால் நடத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் எதையுமே நீ தொலைக்கின்ற மனநிலைக்கு வந்து விடாதே.
ஏனென்றால் ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு விடியும் பொழுதும் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் பொழுது இந்த பொழுதில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்களை நிச்சயமாக நீ நடத்திடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் விலகிச் சென்றாலும் உன் வாழ்க்கை நின்று போகப் போவது கிடையாது. ரயில்கள் போன பிறகு தண்டவாளங்கள் வெறிச்சோடி போகலாம். ஆனால் தண்டவாளங்களை தேடி ரயில்கள் மீண்டும் வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, விலகிச் சென்றவர்களை எண்ணி வருந்துவதை நிறுத்திவிடு. விட்டு கொடுத்து வாழ்வதில் தவறில்லை. ஆனால் நீ உன்னுடைய வாழ்க்கையை விட்டுவிட்டு வாழக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் நீயும் வாழத்தான் பிறந்திருக்கிறாய் என்பதனை ஒருபோதும் நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய விஷயங்கள் இந்த வாழ்க்கை முழுமைக்குமே எப்பொழுதும் உனக்கு நல்லதைத்தான் கொடுக்கும். யாரையும் முழுமையாக சார்ந்து வாழாதே என்று சொன்னால் அதில் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தை என்னவென்று நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதாவது இவர்கள் உன்னை கைவிட்டார்களானால் நிச்சயமாக நீ கலங்கி போவாய். யாரையும் நம்பி வாழாது உன்னை நம்பி நீ வாழ வேண்டும். நிச்சயமாக உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் மனநிறைவோடு என்றும் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். மனத்தெளிவோடு இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் செய்வாயல்லவா? மனமுருகி என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அது எல்லாமுமே சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை உறுதியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும். உனக்கு இப்பொழுது கஷ்டங்கள் வந்ததாக தோன்றலாம். நாளை நிச்சயமாக உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றையும் நீ நிறைவாக மீண்டும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. எதையுமே என் பிள்ளை நீ இழந்துவிட்டு தவிக்காதே. எந்த விஷயமும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இப்படியே நாம் இருந்துவிடப் போவதும் இல்லை, இப்படியே எல்லாமும் முடிந்துவிடப் போவதும் இல்லை. அடுத்தது என்னவென்று யோசிக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு வரும். அப்பொழுது நீ பெற்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ அனுபவித்த எல்லா துன்பங்களுக்குமான பதிலும் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, ஒருவர் நிலை அறிந்து உதவி செய்வது மட்டுமல்ல தர்மம். ஒருவரின் மனமறிந்து நல்ல வார்த்தைகளை கூறுவது கூட ஒரு விதமான தர்மம்தான் என்பதனை மறந்து விடாதே. நல்ல விஷயங்களை நல்லபடியாக எடுத்துச் சொல்லவும், இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதியாக எடுத்துச் சொல்லவும் எப்பொழுதும் என் குழந்தை நீ முழுமனதோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லாமுமே உனக்கான நம்பிக்கையை நிறைவாக தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் போல நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு அடுத்தது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னோடு நான் வருகின்ற இந்த வேளைகளில் ஒட்டு மொத்தமாக இந்த சூழ்நிலைகள் உனக்கு முழுமையான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளக்கூடிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி நீ சந்தோஷப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் ஒரு அதிரடி திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடியலாக நிச்சயமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்த எல்லா விஷயங்களையும் நினைத்து கலங்காது. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் உறுதியாக கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொன்னது போல இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ கலங்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. விடியும் பொழுது வெற்றி பொழுதாக விடிய வேண்டும் என்றால் முடியும் இரவு நிச்சயமாக உனக்கு மனத்தெளிவான இரவாக முடிய வேண்டும். உறங்கி கண் விழிக்கும் நேரம் உனக்குள் தெளிவான மகிழ்ச்சி நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் கண்டு கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிறைவாக உனக்கு கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது.
நாளைய விடியல் ஆடி மாதத்தினுடைய அமாவாசையினுடைய விடியல். நிச்சயமாக இந்த விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய விடியல். இந்த நாளில் உனக்கு அதிரடி திருப்பத்தை நடத்தக்கூடியவர்கள் யார் என்று யோசிக்கிறாயா? உன்னுடைய முன்னோர்கள் மட்டுமல்ல, நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அத்தனை பேரும் தான் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கான அதிரடி திருப்பத்தை கொடுக்கப் போகின்றார்கள். முன்பு ஒரு முறை உனக்கு இவர்கள் எல்லாம் கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா? ஆடி அமாவாசையில் உன் வாழ்க்கையில் நான் இதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி தந்திடுவேன், உன் வாழ்க்கையில் இந்த அதிசயத்தை நான் நடத்தி கொடுத்திடுவேன் என்று இவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதிக்கு பலனைத்தான் இப்பொழுது நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். என்னாலும் நீ விரும்பியதையெல்லாம் மன உறுதியோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாம் கடந்து வந்தாயோ அதையெல்லாம் என் பிள்ளை இனி மன உறுதியோடு நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். விடியும் பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தப் போகின்ற நாளாக நாளைய விடியல் உனக்கு இருப்பதை உன்னாலேயே கண்கூடாக காண முடியும். என் குழந்தையே, மனதில் தெளிவு கொண்டு விடியலை எதிர்கொள். நிச்சயமாக உனக்கு தேவையில்லாத கவலைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடுவதை நீயே உன் கண் முன்னால் கண்டுகொள்வாய். இத்தனை நாளும் வேண்டும் என்றே உன் மனதிற்குள் தீய எண்ணங்களை விதைத்தவர்களும் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களும் இப்பொழுது உன் முன்னால் நின்று உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நடத்தி தருவார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் பேசுகின்ற பேச்சிலும் உனக்கு நிச்சயமாக வித்தியாசம் தெரியும். இதற்கு முன்னால் இவர்கள் என்ன மனநிலையோடு பேசினார்கள், இதற்கு முன்னால் நிச்சயமாக இவர்கள் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுத்து வந்தார்கள் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டாயானால் இந்த நிலையிலிருந்து நீ தெளிவாக மீண்டு வந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்று விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இறை நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் இறுதியில் தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்கின்ற மன உறுதி கொண்ட பிள்ளைகள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தன் வாழ்க்கையை காப்பாற்றி விடுவார்கள் என்பதுதான் உண்மை. ஏதாவது ஒரு இக்கட்டான நிலையை அவர்கள் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வார்கள் என்பதுதானே உண்மை. இனி இவை எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுக்காக உன்னை நீ செதுக்கிக் கொண்டே இரு. உன்னுடைய அசுர வெற்றியைக் கண்டு இவர்கள் நிச்சயமாக வாயடைத்து போகத்தான் வேண்டும். சோர்ந்து விடாதே. தோல்விக்கு பலம் அதிகம் என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை விட உன் தோல்வி உனக்கு கொடுக்கின்ற பலத்தை கையில் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக நீ முன்னேற வேண்டும். வெற்றி சிரித்து வாழத்தான் வைக்கும், ஆனால் தோல்வித்தான் சிந்தித்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதனால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு பல நன்மைகளும் உன்னால் முடியாத பல காரியங்கள் நிச்சயமாக உன்னாலேயே நடத்தி முடிக்கப்படுவதையும் நீ கண்கூடாக காண்பாய். உன் தோல்விக்கு பின்னால் நீ மட்டும்தான் இருப்பாய். ஆனால் உன்னுடைய வெற்றிக்கு பின்னால் நீ பட்ட ஆயிரம் வழிகள் நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் மீண்டு வரக்கூடிய ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எதிர்ப்பு இல்லாத இடத்தில் வெற்றி என்பது உறுதியாக கிடைக்காது. ஆயிரம் முறை தோல்வியடைந்தாலும் முயற்சி செய்வதை மட்டும் ஒருபோதும் நீ கைவிட்டு விடக்கூடாது என்பதனை தெரிந்து கொள். வாழ்க்கையில் தடுமாறும் பொழுதும் தடமாறும் பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எதுவும் சில காலம்தான், எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதுதான். இதனை நீ புரிந்து கொண்டாலே போதும், இந்த வாழ்க்கை உனக்குரிய வெற்றியை மிக பெரிய நம்பிக்கையாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் கலங்கி இனியும் நீ வருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. நடக்கப் போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை நிறைவாக என்றும் என்றென்றும் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். சரியான மாற்றங்களை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற பொழுது இந்த வாழ்க்கை இனி உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா அற்புதங்களும் நிச்சயமாக இனி உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் என்று நீ எண்ணினாலும் அதை உன் வாழ்க்கையாக நான் மாற்றிக் கொடுப்பேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இரு. ஆயிரம் பேரிடம் யோசனைகளை கேட்டாலும் முடிவை நீ மட்டும் எடு. உன்னை தேடி வருகின்ற தெய்வங்களும் முன்னோர்களும் நிச்சயமாக உன் மனது நல்லபடியாக சந்தோஷ கண்ணீர் விடும்படியான ஒரு நல்ல காரியத்தை நாளை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பார்கள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.